ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்க சாக்லேட் மில்க் ஷேக் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பால், ஓரியோ பிஸ்கெட், கொஞ்சம் டைரி மில்க், ஒரு டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு மூணு பீஸ் ஓரியோ பிஸ்கெட், ஒரு dark fantasy biscuit, Dairy Milk கொஞ்சம், இதோட ஒரு டம்ளர் பால் சேர்த்திக்கலாம். இது கூட வேறு எதுவும் சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஆட் பண்ண தேவையில்லை. இதுவே நல்ல ஸ்வீட்னஸை கொடுக்கும், குழந்தைக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். மில்க் ஷேக் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அதை நம்ம குழந்தைக்கு பிடிச்ச ஒரு டம்ளரில் மாற்றிக்கலாம். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் முந்திரி துருவல் கொஞ்சம் ஆட் பண்ணால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைகளும் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் நம்ம வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். மில்க் ஷேக் இப்போ ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம குழந்தைக்கு கொடுப்போம், அவங்க ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய பொண்ணுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இதே போல் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அடுத்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.